நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் முடிவை எடுப்பவன் முடிசூடுவான். அந்த முடிவை எடுக்க வைப்பவன் தான் உங்களுக்கு அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். வாழ்க்கையில எதிரி, கடன், நோய் இந்த மூணுல ஏதாவது ஒன்று இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை அழிக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கும். அதை அழித்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா அது செவ்வாய் பகவான். எதிரியை வீழ்த்தணும்னா ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கணும். அதனால செவ்வாயினுடைய பயிற்சி மிக மிக முக்கியமானது. கடன் எப்ப குறையும், எதிரி எப்ப அழிவாங்க, நோய் எப்ப தீரும், இதை காட்டக்கூடியது செவ்வாய் தான். அப்படிப்பட்ட அங்காரனுடைய பயிற்சி நடைபெறுகின்ற பொழுது இதுல இரண்டு கிரகங்களுடைய பலனும் சேர்ந்து நடக்க போகுது. ஸோ எந்த வருடத்திலும் இல்லாத ஒரு அமைப்பு உருவாகி இருக்கிறது. ஸோ குரு பலனும் செவ்வாய்க்கு கிடைக்குது, ஆதித்யனோட பலனும் இந்த செவ்வாய்க்கு கிடைக்குது. ஸோ அந்த ஒரு தருணத்துல குரு மற்றும் சூரியனோட தொடர்பு ஏற்பட்டு செவ்வாயும் பயிற்சி அடைந்து நல்ல ஒரு நிலையில வருகின்ற பொழுது பலன்கள் நல்ல விதமாக நடக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இப்போ கும்பராசியில பிறந்த உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சிருங்க. கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? உங்களுடைய ராஜநாதன் சனி பகவான், அதை தெளிவாக புரிஞ்சுங்க. அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு மூன்றாம் இடம் மேஷத்திற்கும் பத்தாம் இடம் விருச்சிகத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் இப்ப எங்க இருக்கிறாரு? பத்துல விருச்சிகத்துல தான் இருக்கிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவருடைய பயிற்சி நடைபெறுகிறது. விருச்சிகத்திலிருந்து விலகி தனுசு ராசிக்கு போறாரு. அங்க ஏற்கனவே சூரியன் இருக்கிறார். சூரியனோடு செவ்வாய் இணைகிறார். மேலும் குரு பகவான் மூன்றாம் இட மேஷத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார் ஒண்ணு. இரண்டாவது, அந்த வீட்டில் சூரியன் செவ்வாய் இணைகிறார்கள். ஸோ குரு, சூரியன், செவ்வாய் மூன்றுமே ஒரே நட்பு கிரகங்கள் தான். அதுல பயப்பட வேண்டாம், சரிங்களா? கிரக யுத்தம் ஏற்படாது. ஸோ இதுல குரு பார்த்தால் மேலும் பலம் பெறும் செவ்வாய், சரிங்களா? இதுல சூரியனோட இணைவு வேற. இதுல எப்படி இருக்கும்? அதுவும் குறிப்பா உங்களுடைய கும்பத்திற்கு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்கிறார். மூன்றாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்குரியவன் பதினொன்றுல அமர்றார். அப்ப முதல்ல நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சகோதர சகோதரிகளால் ஒரு லாபம் கிடைக்கும். அவர்கள் வழியில் ஒரு நல்லது நடக்கும். எழுதிய தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். நடக்கின்ற போட்டிகள் போட்டிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காரிய ஜெயம் உண்டு. அரசு விஷயத்துல வெற்றி உறுதி, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அரசாங்க விஷயம் எந்த விஷயம்னா சரி, ஒரு தொழில் business பண்றீங்க, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துறீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடும்.
சரிங்களா? ஸோ மேலும் பத்தாம் வீடு தொழிலுக்கு உண்டான வீடு. ஸோ அதுக்குண்டான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் அமர்ந்திருக்கிறார். ஸோ தொழில் ரீதியான ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் இப்பொழுது சரியாகும். தொழிலுக்குண்டான இடம், நிலம் அல்லது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். தொழிலுக்குண்டான இடமாற்றம் ஏற்பட சான்சஸ் இருக்கு. அந்த தொழிலுக்கு கவர்மெண்டுடைய சப்போர்ட்டு, தந்தை வழி சொத்துக்களுடைய ஆதரவு, உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு சரியான ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் தைரியமாக தொடங்கலாம். நல்லதொரு தொடக்கமாக உங்களுக்கு இருக்கும். ஜென்ம சனி, சனிவன் ஜென்மத்தில் இருக்கிறாரு. இந்த ஒரு நேரத்தில் ஒரு ரிஸ்க் எடுக்கலாமா அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சரிங்களா? ஏன்னா குரு பார்க்கிறாரு, சூரியன் இணைந்திருக்கிறாரு. அதே போல பிள்ளைகளால் சில நன்மை நடக்கும். பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு kulanthai bakiyam கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிளட்ல பிரச்சனை இருக்குதுங்க, யூட்ரஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனை, ரத்தத்தால் இருக்கக்கூடிய பிரச்சனை பிளட்டால் அது சரியாகும். சரிங்களா? சரியாகி அந்த kulanthai bakiyam கிடைப்பது உங்களுக்கு எளிதாகும். மருந்துகள் வேலை பார்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்த பிரார்த்தனை வேண்டுதல் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும் இந்த தருணத்தில். சரிங்களா? இதை வந்து பயன்படுத்திங்க. மேலும் எல்லா கிரகத்துக்கும் பார்வை பலன் உண்டு. இதில் குரு பார்க்க கோடி நன்மை, சனி பார்க்குமிடம் பால் என்பார்கள். ஆனால் செவ்வாய் பார்த்தா அங்கே என்ன நடக்கும்? செவ்வாய் பார்த்தால் அதற்குண்டான பலனை அதிவேகமாக நடக்க வைக்கும். அதுதான் நிஜம். அதனுடைய அடிப்படையில் செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு இந்த பார்வை பலன் உண்டு. அப்போ பதினொன்றாம் வீட்டில் தனுசுல அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் நாலாம் பார்வையாக இரண்டாம் வீடான மீனத்தை பார்க்கிறார். அப்போ குடும்ப ரீதியான ஒரு இடமாற்றம், குடும்ப ரீதியான ஒரு மாற்றங்கள் நிச்சயமான ஒரு உண்டு. குடும்ப சொத்துக்களால் ஒரு லாபங்கள் உண்டு. இன்னும் அந்த சொத்தை விற்று லாபம் பார்ப்பீங்க, அல்லது குடும்ப சொத்தே உங்களுக்கு அமையும். அதற்குண்டான யோகங்கள் நேரங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மேலும் இதை விட மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது செவ்வாயினுடைய நேரடி ஏழாம் பார்வை என்பது மிதுனத்தில் பதியுது. ஸோ உங்களுடைய கும்பத்திற்கு அது ஐந்தாம் வீடு. ஸோ காதல் சமாச்சாரம் கல்யாணத்தில் போய் முடிவடையும். காதல் விவகாரம் வேகம் எடுக்கும். ஸோ மறைந்த காதல் வெளியில தெரிய வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதனால kulanthai bakiyam, திருமணம் அப்படின்னு டக்கு டக்குன்னு நடக்க போகுது, வேகம் எடுக்க போகுது திருமண வாழ்க்கை. சரிங்களா? குழந்தைகள் இல்லாதவர்கள் kulanthai bakiyam கிடைக்கும். சரிங்களா? பிள்ளைகள் விஷயத்துல சில காரியத்தை வேகம் செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு வய உங்களுக்கு பிள்ளை பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆண் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு போலீஸ் வேலை, இராணுவத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, வேலை வாய்ப்பு கிடைச்சி இடம் மாறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. மேலும் இந்த ஒரு தருணத்தில் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான வேலை தொழில் பார்க்கக்கூடியவங்க மற்றும் கட்டுமான சம்பந்தமான வேலை தொழில் பார்க்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபம், ஏர்னிங்ஸ் ரொம்ப நல்லாவே கிடைக்க போகுதுங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரம் அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஸோ அதை தைரியமாக நீங்கள் பண்ணலாம். அடுத்து செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை என்பது கடகத்தில் பதியுதுங்க. உங்களுடைய கும்பத்திற்கு அது ஆறாம் வீடு. ஸோ ஆறாம் வீட்டை பார்த்து இந்த சனிவான் கண்டிப்பாக கொஞ்சம் குறைப்பார், அழிப்பார். சரிங்களா? கடனும் நோயும் எதிரியும் கட்டுப்படுவார்கள், அடக்கி வைப்பார் இந்த செவ்வாய் பகவான். ஏன்னா அந்த கடக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கு கொஞ்சம் பிடிக்காதுன்னு சொல்லலாம். காரணம் என்ன? கடகத்துல செவ்வாய் பலம் இழக்கிறார், நீசம் அடைகிறார்.
ஓகேங்களா? ஸோ அதனுடைய அடிப்படையில் கும்பத்திற்கு அது ஆறாம் வீடாக வருகிறது. ஸோ எதிரி கடன் நோயை பார்த்து கட்டுப்படுத்துகிறார் இந்த செவ்வாய் பகவான். சரிங்களா? ஏன்னா சத்ரு காரகனே இந்த செவ்வாய் பகவான் தான். சத்ரு நாசம் செய்யக்கூடிய கிரகமே இந்த செவ்வாய் தான். ஸோ செவ்வாய் எதிரியும் கடனையும் அழிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் எட்டாம் பார்வை பார்த்துடுறாரு. ஸோ எப்பேற்பட்ட வழக்குகள் பிரச்சனை, எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை, எப்பேற்பட்ட கண்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் அது காணாமல் போகும். சரியா? இந்த மூன்று விஷயமே, எதிரி கடன் நோய் மூணுமே கட்டுப்படுத்தப்படும் ஒன்று, இல்லைன்னா காணாமல் போய்விடும். சரிங்களா? இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திங்க. ஸோ வேலையில் கொஞ்சம் சேஞ்சஸ், பயணம், டிராவல், அலைச்சல்ன்றது ஏற்படலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. மற்றபடி பெரிய தீங்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினச்சா கண்டிப்பாக முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. ஸோ எப்படி தான் இருந்தாலும் இந்த குரு பகவானும் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இரண்டு கிரகத்துடைய தொடர்பு செவ்வாய்க்கு ஏற்படுவதால் குரு ஆதித்ய லாபம் நிச்சயமான முறையில் உண்டு உங்களுக்கு. ஸோ அரசு வழிகளில், பிள்ளைகளுடைய வழிகளில், குழந்தை பாக்கிய விஷயத்தில், தந்தையின் மூலமாக, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக, இடத்தின் மூலமாக லாபம் உண்டு. சொந்த தொழில் பண்ணால் அதன் மூலமாக லாபம் உண்டு. ஸோ இந்த விதத்திலாம் லாபத்தை உண்டு கண்டிப்பாக கிரகங்கள் கொடுக்கும். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தரப்பு நான் கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.